அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இலங்கைக்கு வழங்கிய அத்தனை கடனையும் நாங்கள் தள்ளுபடி செய்ய போகின்றோம் என்ற அடிப்படையிலே இலங்கைக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள் இந்தியா. அது மாத்திரமல்லாமல் இலங்கை இந்திய, அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே இலங்கை இந்திய நட்புறவு சங்கத்தை உருவாக்க மீண்டும் அதை மீளமைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்தியா தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயமானது இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவரான சந்தோஷ் ஜாமாத் மற்றும் இலங்கையினுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக இருக்கின்ற ஜெகத் விக்ரம ரத்ன ஆகியோருக்கு இடையிலே இடம்பெற்ற சந்திப்பின் போதுதான் இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே மோதலானது இப்போது விரிவடைந்து வருவதாக பல ஊடகங்கள், அதாவது இந்த பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. அதன் ஒரு அங்கமாக இப்போது தீர்வு திட்ட விடயத்திலே தமிழரசு கட்சி இப்போது பின்வாங்க போகின்றதோ அல்லது தமிழர்களுடைய தீர்வு திட்ட வரைவானது இப்போது வரையப்பட இருக்கின்றது. அதிலும் சில கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட போகின்றார்கள். அதிலிருந்து தமிழரசு கட்சி புறம்பாக செயற்பட போகின்றதோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு சாணக்கியன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோர்களுக்கு இடையிலே முறுகல் ஏற்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே சிலர் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்களும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதோடு இப்போது இலங்கையிலே மீண்டும் நெருக்கடிகள் ஏற்பட்டு இந்த அரசாங்கம் கவிழ்க்கப்படுகின்ற நிலைக்கு செல்லுகின்றது. எனவே இந்த அரசாங்கம் தோல்வியடைய போகின்றது என்ற அடிப்படையிலே பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இப்போது இலங்கையிலே அதிகமாக இந்த அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. அரிசி தட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. எனவே இப்போது பொங்கல் வருகின்றது, அதற்கு முன்னர் பல திருவிழா, அதற்கு பின்னர் பல திருவிழாக்கள் வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது மக்கள் பொங்கல் பொங்கி உணவருந்த கூட முடியாத நிலை ஏற்பட போகின்ற அடிப்படையிலே எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கான காரணம் என்று பார்க்கின்ற போது அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. அதோடு அரிசியினுடைய விலை சடுதியாக அதிகரித்திருக்கின்றது. மக்கள் வரிசையிலே நின்றுதான் அரிசியை பெறுகின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றெல்லாம் குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இது அந்த அளவுக்கு தாக்கம் செலுத்துகின்றதா என்றால் ஒரு கேள்விக்குறிதான். மாறாக இது செயற்கையாக ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு பிம்பமோ என்றும் எண்ணம் எழ தோன்றுகின்றது. ஆனால் அரிசிக்கான விலை அதிகமாகத்தான் இருக்கின்றது, இதை மறுத்துவிட முடியாது. அதற்கு இப்போது ஆளும் கட்சி, குறிப்பாக அனுர தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றார்கள், அரிசிக்கு எந்த விதமான தட்டுப்பாடுகளும் இல்லை, ஆனால் சிவப்பரிசிக்கான தட்டுப்பாடுதான் நிலவுகின்றது, அது மிக விரைவிலே தீர்க்கப்படும் என்பதையும் அனுர தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களுக்கும் இலங்கையினுடைய இலங்கை பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக இருக்கின்ற ஜெகத் விக்ரமரத்ன அவர்களுக்கும் இடையே ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பிலே பெரும் மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்தியா மிக முக்கியமாக இலங்கை இந்திய இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே இலங்கை இந்திய நட்புறவு சங்கத்தை மீளவும் நாங்கள் வலுப்படுத்த வேண்டும், மீளவும் உருவாக்க வேண்டும் என்பது சார்ந்து பேசப்பட்டது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய இந்த பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், நட்பு ரீதியான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சந்தோஷ் ஜா அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே இலங்கை இந்திய உறவை வலுப்படுத்துவதற்கு இப்போது தீவிர முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றது. இதற்கான காரணம் என்று பார்க்கின்ற போது ஒருவேளை இலங்கை என்ற இந்த பகுதிக்குள்ளே இன்னொரு நாடு தலையிட்டு விடக்கூடாது என்பதிலே இந்தியாவினுடைய கரிசனை அதிகமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு விடயத்தை சந்தோஷ் ஜா குறிப்பிட்டிருப்பதாக சில பத்திரிகைகள் செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கைக்கு இந்தியாவால் வழங்கப்பட்டிருந்த 780 மில்லியன் டாலர்கள் இப்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக ஒரு மிக பெரும் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது இலங்கைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்றே சொல்ல வேண்டும். இதிலே மிக முக்கியமாக இந்த விடயத்தை சந்தோஷ் ஜா அவர்கள் தான் குறிப்பிட்டிருக்கின்றார். மிக முக்கியமாக இதற்கு முன்னர் இலங்கையிலே நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு சொல்லி 390 மில்லியன் ரூபாய்களும் மில்லியன் டாலர்களும், அதே போன்று இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற திட்டங்களுக்கு சொல்லி 211 மில்லியன் டாலர்களும், அதே போன்று இந்த காங்கேசந்துறை அபிவிருத்திக்கு சொல்லி 65 மில்லியன் டாலர்களும், அதே போன்று இலங்கைக்குள்ளே சமிஞ்சை விளக்குகளை உருவாக்குதல் சார்ந்து 14.9 மில்லியன் டாலர்களும் வழங்கப்பட்டிருந்தது. எனவே அவை தள்ளுபடி செய்யப்படுகின்றது, கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது இந்தியா குறிப்பிட்டிருப்பதாக இந்த செய்தி வெளியானது கொஞ்சம் இலங்கை மட்டிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது இலங்கையினுடைய ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake அவர்களுடைய சீனாவுக்கான பயணமும் மிக மிக பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இன்னும் ஒரு 2 நாட்களிலே அவர் சீனாவுக்கு செல்லலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் உத்தியோகபூர்வமாக இன்னும் அறிவிப்பு வெளியாகவில்லை. எதிர்வருகின்ற 12 அல்லது 13ஆம் திகதிகளிலே அவர் இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தையும் இப்போது அதிகமாக எல்லோருமே அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படியான திட்டங்களை இந்தியா இலங்கை சீனாவோடு மேற்கொள்ளப் போகின்றார்கள், எப்படியான ஒப்பந்தங்கள் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் இடம்பெறப் போகின்றது என்பது இப்போது எல்லோருமே நுணுக்கமாக பார்த்துக் கொண்டிருக்கின்ற விடயமாக இருக்கின்ற போதுதான் இந்தியா இப்போது இலங்கை மட்டிலே தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு பாராளுமன்றத்துக்குள்ளே ராதாகிருஷ்ணன் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பாலம் அமைக்கப்படுதல் வேண்டும், அமைக்கப்பட வேண்டும் என்பதை அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த பால விவகாரமானது ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியில் இருக்கின்ற போது மிக தீவிரமாக பேசப்பட்ட ஒரு விடயம். இந்த பாலம் அமைக்கப்பட போகின்றது என்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருந்த ஒரு விடயமாக இருந்தது. எல்லோருமே நம்பினார்கள். காரணம், ரணில் விக்ரமசிங்கே இங்கு மாத்திரமல்லாமல் சர்வதேச நாடுகளோடு இடம்பெற்ற ஒரு கருத்தரங்கிலே கூட அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கின்ற தரைவழி பாலத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்பதை, அதனுடைய திட்டங்கள் வரையப்பட்டு வருகின்றது என்பதை, அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலிருந்து ஒரு குழு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கே ஒரு குழுவோடு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த திட்ட வரைவு எல்லாம் சரியாக இலங்கைக்கும் அனுப்பப்பட்டது. ஆனால் ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்ற பின்னர் குறிப்பாக அனுரகுமார் திசாநாயக்கனுடைய ஆட்சியிலே இது நடக்குமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு தொக்கி நிற்கின்ற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. காரணம், இந்த பாலத்தை அல்லது இந்தியா இலங்கை இணைப்பை பல காலமாகவே எதிர்த்து வந்தவர்கள் Anura Kumara Dissanayake அரசாங்கம். இப்போது இருக்கின்ற அரசாங்கம் என்று சொல்ல முடியாது, மாறாக அவர்களுடைய பின்புலத்தில் இருக்கின்ற ஜேவிபி. இந்த ஜேவிபி ஆனது இந்தியாவினுடைய மருந்து பொருட்களை கூட இலங்கைக்குள்ளே கொண்டு வரக்கூடாது என்று போராட்டங்களை நடத்தியிருந்தவர்கள் தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த அரசாங்கம் இதை செய்யுமா என்றால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆனாலும் இது சார்ந்து இந்த அனுரகுமார் திசாநாயக்கவுக்கும் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பில் கூட எந்த விடயமும் பேசப்படவில்லை என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இந்தியா கூட இதனை கிடப்பிலே போட்டு வைத்திருக்கின்றார்கள் சில நன்மைகள் சார்ந்து. காரணம், இப்போது இந்த அரசாங்கத்தை இந்த பால இணைப்பு சார்ந்து அணுக முடியாது, அணுகுகின்ற போது ஏதும் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் அல்லது முகமுறிவுகள் ஏற்படலாம் என்ற அடிப்படையிலே அந்த விடயத்தை இப்போது கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். அது இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே பேசப்பட்டிருக்கின்றது. இலங்கை இந்திய இணைப்பு என்பது காலத்தின் தேவை என்பது குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தமிழரசு கட்சி விவகாரம், குறிப்பாக எல்லோருக்கும் தெரியும், தமிழரசு கட்சி தமிழர்கள் மத்தியிலே இப்போதும் கொஞ்சம் அதிக ஆசனங்களை கொண்ட கட்சியாக இருக்கின்றார்கள். எனவே பழம்பெரும் கட்சி என்ற தமிழரசு கட்சியானது இப்போது தங்களுக்குள்ளே இருக்கின்ற கோஷ்டி மோதல்கள், தங்களுக்கு இடையிலே இருக்கின்ற பிளவுகள் காரணமாக அவர்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றார்கள். வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றது. அதோடு யார் தலைவர் என்று தெரியாமல் இப்போது பதில் தலைவரை கொண்டு கட்சி இயங்குகின்ற நிலை காணப்படுகின்றது. இப்படியெல்லாம் இருக்கின்ற போதுதான் மீண்டும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஒரு பத்திரிகையிலே பார்க்க கிடைத்த விடயமாக இருக்கின்றது. அதாவது சாணக்கியன் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். சாணக்கியன் குறிப்பிட்டிருக்கின்றார், இதற்கு முன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். குறிப்பாக இந்த தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைத்து தமிழர்களுடைய தீர்வு திட்ட வரைவு சார்ந்து அழுத்தம் கொடுப்போம் என்ற அடிப்படையிலே இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அதனுடைய செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள், அதே போன்று தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக புளொட்டினுடைய தலைவராக இருக்கின்ற டெலோவினுடைய தலைவராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் என்று எல்லோருமே சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அவரவர்கள் சார்ந்த கட்சியோடு எதிர்வருகிற 25ஆம் திகதி, இந்த மாதம் 25ஆம் திகதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அல்லது சார்ந்து பேசுவதற்கு திட்டங்கள் திட்டப்பட்டிருக்கின்ற போதுதான் இதற்கு இப்போது ஒரு பதிலடியை தமிழரசு கட்சி கொடுத்திருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சாணக்கியன் சொல்லியிருக்கின்றார். அந்த கருத்தானது குறிப்பாக இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவராக இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு இடம்பெற்ற சந்திப்பானது ஸ்ரீதரன் அவர்களுடைய தனிப்பட்ட சந்திப்பு தான். இது கட்சியினுடைய நோக்கம் அல்ல, கட்சி எடுத்த முடிவும் அல்ல. அதாவது 25ஆம் தேதி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த போகின்ற விடயமானது ஸ்ரீதரன் அவர்களுடைய தனிநபர் எடுத்த முடிவுதானே ஒழிய கட்சி இதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. கட்சி ஸ்ரீதரனை அப்படி பேசும்படியும் சொல்லவில்லை என்று ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார்கள். எனவே எல்லோருமே மகிழ்ச்சியிலே இருந்தும் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒருங்கிணைப்பு தேவைப்படுகின்றது. காரணம், இப்போது பலமாக நின்றால்தான் நிச்சயமாக இன்னொரு 2.5 வருடங்கள் 3 வருடங்களின் பின்னர் உருவாக்கப்படுகின்ற அரசியல் அமைப்பு என்ற விடயத்திலே தமிழர்களுக்கான ஏதாவது ஒரு குறுகிய சிறிய ஒரு விடயத்தை ஏனும் நாங்கள் அழுத்தமாக கொடுத்து பேசி பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. ஆனால் இது இப்போது தலைகீழாக மாறப்போகின்றது. தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற உட்பூசல்கள். இதற்கு முன்னரும் கொழும்புக்களை சொல்லியிருந்ததாம் தமிழரசு கட்சியினுடைய கொழும்புக்களை, ஏன் நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அந்த ஒரு ஆசனத்தோடு நாங்கள் சேர்ந்திருக்க வேண்டும், அப்படி சேர்ந்தால் எங்களுடைய கட்சி வழக்கொழிந்து போய்விடும் என்று குறிப்பிட்டதாக ஒரு தகவல் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே யார் தலைமை என்றே தெரியாத ஒரு நிலை, துணைத் தலைவரை, அதாவது இந்த தமிழரசு கட்சி இப்போது பதில் தலைவரை கொண்டு இயங்குகின்ற நிலை காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது சாணக்கியன் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த சந்திப்பானது, அதாவது 25ஆம் தேதி இடம்பெற போகிற சந்திப்பானது இந்த ஸ்ரீதரன் அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற தனிப்பட்ட முறையிலான சந்திப்பு தானே ஒழிய கட்சியினுடைய தீர்மானம் அல்ல என்பதை இப்போது திட்டவட்டமாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது. இந்த 25ஆம் தேதி இடம்பெறப் போகின்ற அந்த சந்திப்பிலே இந்த ஸ்ரீதரன் அணியை தவிர்ந்தவர்கள் ஏனையவர்கள், இன்னும் ஒரு அணி இருக்கின்றது, அந்த அணி கலந்து கொள்ளப் போவதில்லை அல்லது கட்சியினுடைய மத்திய குழு கூட அந்த சந்திப்பிலே கலந்து கொள்ளாது என்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என்பதிலே இந்த கருத்து தெளிவாகின்றது. அதாவது அதைத்தான் இந்த கருத்து தெளிவாக வெளிப்படுத்தி நிற்கின்றது. எனவே இப்போதுதான் கொஞ்சம் துளிர்விட்டு ஏதோ வருவது போன்று தெரிகின்ற போது மீண்டும் ஒரு குளறுபடி ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அதான் நாய்வாலை நிமித்தினாலும் நிமித்தலாமே ஒழிய தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்க முடியாது என்று எங்களுடைய மூத்தவர்கள் சொல்வார்கள், பலர் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த ஒரு நிலைதான் இப்போது சொல்ல வேண்டும். எனவே இது சாத்தியப்பட்டால் உண்மையிலே சிறப்பாக இருக்கும். கட்சிகளுடைய ஒன்றிணைவு சாத்தியப்படாமல் அவர்களுடைய பிளவுகள் நீடிக்கின்ற போது நிச்சயமாக இது தமிழினத்திற்கு மீண்டும் மீண்டும் பேரவலங்களையும் பேரிடிகளையும் ஏற்படுத்தும். எனவே இதை தமிழ் தேசிய பரப்பு கட்சிகள் சிந்தித்து செயற்படுவார்களா என்பது மிக முக்கியமான கேள்வியாகவே இருக்கின்றது. எனவே இது பொறுத்திருந்து பார்க்கலாம் 25ஆம் தேதி என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அதோடு இன்றைய தினம் ஒரு மிக மிக முக்கியமான நாள். இந்த தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டினுடைய படுகொலை இடம்பெற்ற 51வது வருடம் இன்றோடு நிறைவடைகின்றது. குறிப்பாக இன்றோடு 51வது வருடம். கடந்த 1974ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த படுகொலை, அங்கே அவர்கள், அதாவது இந்த சிங்கள இராணுவம் என்று சொல்வதை விட இராணுவமும் போலீசாரும் சேர்ந்து அங்கே நடத்திய ஒரு அடாவடித்தனம் என்ற ஒரு குண்டர்களால் நடத்தப்பட்ட அடாவடி செயற்பாடுகள் காரணமாக பலர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த காலகட்டத்திலே அங்கே ஆட்சியில் இருந்தார் யார் என்று பார்க்கின்ற போது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஆட்சியில் இருந்த காலகட்டம். எனவே இது தமிழர்களுக்கு எதிராக, தமிழர்களுடைய ஒருங்கிணைப்பை சிதைப்பதற்கு எதிராக இடம்பெற்ற ஒரு செயற்பாடுதான் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அதனுடைய 51வது நினைவேந்தல் இன்று அனுஷ்டிக்க கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இது வீரசிங்கம் மண்டபத்திற்கு முன்னால் முற்றவெளியிலே உள்ள அந்த நினைவிடத்திலே இந்த நினைவஞ்சலியானது இடம்பெற்றிருக்கிறது. மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதில் அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தேசிய மக்கள் சக்தி, இந்த அரசாங்கத்தினுடைய யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பவானந்த ராஜா அவர்கள் ஒரு கருத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருக்கின்றார். அவருடைய கருத்து உண்மையிலேயே ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, அதாவது இந்த அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அவர்கள் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டு அவர்கள் மக்களோடு சேர்ந்து வாழுகின்ற சாதாரண சாமானிய மக்களாக சேர்ந்து வாழுகின்ற சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரத்தையும் அதற்கான நியாயமான தீர்ப்பை வழங்க வேண்டும், நியாயாதிக்கத்தை வழங்க வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு அவர் இன்னும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். போதைப் பொருள் பாவனையானது எங்களுடைய பகுதிகளிலே அதிகரித்து வருகின்றது. உண்மையிலும் உண்மையான விடயம், எங்களுடைய பகுதிகளிலே இப்போதான் அது கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கின்றது. இதற்கு முற்பட்ட காலங்களிலே போதைப் பொருளினால் ஏற்படுகின்ற சிக்கல்கள், போதைப் பொருளினால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகள், இந்த போதைப் பொருளினால் ஏற்படுகின்ற சமூக சீர்கேடுகள் என்று அதிகமாகவே எங்களுடைய பகுதிகளில் இருந்தது.
அந்த போதைப் பொருட்கள் வேண்டுமென்றே திணிக்கப்படுகின்றது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இந்த ஆட்சியிலே அது மாறும் என்று நம்பினோம். ஆனால் அது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், மாறுமா அல்லது அதுவும் அதே மாதிரி தான் இருக்க போகின்றது என்பதை. அதற்கு இப்போது இந்த பவானந்த ராஜா அவர்கள் அழுத்தமாக கொடுத்திருக்கின்றார். இரும்பு கரம் கொண்டு போதைப் பொருள் பாவனையை கட்டுப்படுத்த வேண்டும், சமூக சீர்கேடுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உண்மையிலேயே இது நடக்கின்ற போது சிறப்பாக இருக்கும், இது செயற்படுத்தினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதோடு அவர் இன்னும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அங்கிருக்கின்ற இளைஞர்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே புதிய தொழில் நிறுவனங்களை உருவாக்குவதன் மூலம், புதிய தொழிற்சாலைகள் உருவாக்குவதன் மூலம் அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த பவானந்த ராஜா அவர்கள். இதற்கு முன்னர் இந்த விஜித ஹேரத் அவர்களோடு இடம்பெற்ற சந்திப்பின் போது கூட, ராஜீவன் அவர்கள் மற்றும் பவானந்த ராஜா அவர்களுக்கு இடையிலே இடம்பெற்ற சந்திப்பின் போது கூட விஜித ஹேரத் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், 5 தொழில் பேட்டைகள் கைத்தொழில் பேட்டைகள் உருவாக்கப்பட போகின்றது யாழ்ப்பாணத்திலே என்று குறிப்பிட்டிருந்தார். எனவே அது உருவாக்கப்படுகின்ற போது நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கும். இது இங்கிருந்து வெளியேறுகின்றவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கும். அதாவது இங்கிருக்கின்ற இளைஞர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கின்ற என்றால், உடனடியாக விசா வந்தால் நாங்கள் எல்லோருமே வெளிநாடு சென்று விடுவோம் என்ற ஒரு எண்ணம் தான் சுடுகாடாக போகின்றது என்று சொல்வதால் அது மறுப்பதற்கில்லை. எனவே இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் இங்கே சிறந்த சம்பளத்தோடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற போது நிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே அதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த பவானந்த ராஜா அவர்கள். அது மாத்திரமல்லாமல் அவர் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். புலம்பெயர்ந்த நாடுகளிலே வாழ்கின்ற தமிழர்கள் இங்கே முதலீடுகளை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு ஏற்றாற்போன்று இங்கே இரட்டை, அதாவது அந்த இங்கிருந்து சென்றவர்களுக்கு இரட்டை பிரஜா உரிமையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அகதிகளாக சென்ற அங்கே இருக்கின்றவர்கள் பலர் செல்வந்தர்களாக இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இப்போதும் பலர் முதலீடுகளை செய்து விட்டார்கள், இன்னும் பலர் வர தயாராக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், இரட்டை பிரஜா உரிமை சார்ந்து பேச வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதுவும் ஒரு சிறந்த விடயமாகவே தான் இருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய அரசியல் நிலவரங்கள் பற்றி இந்த தொகுப்பினூடாக பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு பேசலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.